வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகளோடு. முதலில் தலைப்புச் செய்திகள். வருட இறுதி விடுமுறைகளை முன்னிட்டு சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரிப்பு. மட்டக்களப்பில் நடைபெற்ற ஊழல்கள் தொடர்பில் விரைவில் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும். அருண் ஹேமச்சந்திரா தெரிவிப்பு. ஜிடிஏயில் வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள ராசியான வீட்டு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களை நாடுங்கள். இத்துறையில் நீண்டகால அனுபவமும் பொறுமையும் நிறைந்த அனைத்து வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்றவர்.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
அழைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கம் 64798278884.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
வீடு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களின் ஆதரவில் மின்னல் தொலைக்காட்சியின் இன்றைய செய்திகள் இடம்பெறுகின்றன. தொடர்வது விரிவான செய்திகள். உலகின் முதல் நாடாக பசிபிக் பெருங்கடலில் உள்ள கிரிபாட்டி எனும் கிறிஸ்துமஸ் தீவில் 2025 புத்தாண்டை மக்கள் கோலாகலமாக வரவேற்றனர். இலங்கை நேரப்படி நேற்றைய தினம் பிற்பகல் 3:30 மணியளவில் கிரிபாட்டி தீவில் புத்தாண்டு உதயமானது. இந்நிலையில் பட்டாசு வெடித்தும் ஆட்டம் பாட்டத்துடன் புத்தாண்டை உற்சாகமாக வரவேற்ற கிரிபாட்டி மக்கள் இனிப்பு வழங்கி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கனடா மின்னல் தொலைக்காட்சியின் நேய சொந்தங்கள், விளம்பர அனுசரணையாளர்கள் அனைவருக்கும் பிறந்துள்ள 2025ஆம் ஆண்டு நன்மைகள், மகிழ்ச்சி, முன்னேற்றம், அமைதி, ஒற்றுமை, அன்பு, ஆரோக்கியம், நிம்மதி, வெற்றி ஆகியவற்றை தரும் ஆண்டாக மலர வேண்டும் என மனதார வாழ்த்துகின்றோம். தமிழரசு கட்சி பழைய உறுப்பினர்களுக்கு மட்டுமே தான் வாய்ப்பளிக்கின்றது என்ற காரணத்தால் தமிழரசு கட்சியில் புதிய உறுப்பினர்கள் இணைந்து பயணிப்பதற்கு பின்னிற்கின்றார்கள் என இடைக்கால பதில் தலைவர் CVK Sivagnanam தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில்,
திரு மாவை சேனாதிராஜா அவர்கள் பதவி விலகியதை தொடர்ந்து ஏற்பட்ட வெற்றிடத்திற்கு சிரேஷ்ட உபதலைவராக இருக்கின்ற என்னை பதில் தலைவராக எஞ்சிய காலத்திற்கு கடமையாற்றுமாறு தெரிவு செய்திருக்கிறார்கள். ஆகவே அதற்பட்ட இடைப்பட்ட காலத்துக்குள்ளே குறிப்பாக அடுத்து வரும் ஜனவரி மாதத்துக்கு மேலாக அடுத்த ஆண்டிலே 2 தேர்தல்கள், குறிப்பாக உள்ளூராட்சி மன்ற தேர்தல் மற்றும் மாகாண சபை தேர்தல்கள் நிகழ இருப்பதால் இடைப்பட்ட காலம் கட்சியினுடைய தொய்வில்லாத செயற்பாடுகள் அமைய வேண்டும். 2 வருடத்திற்கு முன்னதாக வேட்பு மனுக்கள் கோரப்பட்ட அந்த தேர்தல் நடைபெறவில்லை. அது ரத்தாகும் என்றால் புதிய வேட்பாளர்களை தெரிவு செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது. ஒரு கருத்து தவறாக சரியாகவோ இருக்கிறது. ஏற்கனவே இருப்பவர்களுக்கு மட்டும்தான் கட்சி வாய்ப்பளிக்கும் என்பதாலே புதியவர்கள் அல்லது இளையவர்கள் கட்சியோடு இணைந்து அங்கத்துவமாக சேர்ந்து உள்ளூராட்சி மன்றங்களிலே பணியாற்றுவதற்கு, அரசியல் ரீதியாக பணியாற்றுவதற்கு முன்வருவது பின்னிக்கிறார்கள் என்பது ஒரு தகவலாக எனக்கு இருக்கிறது. இந்த தேர்தல் முறையிலே இருக்கக்கூடிய 25% மகளிர் மற்றும் 25% இளையோருக்கான ஒதுக்கீடுகளுக்கான போதிய வேட்பாளர்கள் எங்களிடம் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. உள்ளூராட்சி மன்றங்களிலே சேவையாற்றுவதற்கு எங்கள் கட்சியூடாக முன்வர வேண்டும் என்ற வேண்டுகோளை முதலிலே நான் விரும்புகிறேன். கட்சியோர் தீர்க்கமான நல்ல முடிவை எடுக்கும், நல்லவர்களை தெரிவு செய்யும், ஆற்றல் உள்ளவர்களை, அறிவுள்ளவர்களை, கல்வி கற்றவர்களை, இளையோரை, மகளிரை தெரிவு செய்யக்கூடிய சூழலை ஏற்படுத்த வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். ஆகவே நாங்கள் இந்த அரசாங்கத்துக்கு எதிரான நிலைப்பாடு எடுக்கவில்லை. நடுநிலைமையான நிலைப்பாட்டிலே தான் இருக்கிறோம். எந்த அரசாங்கங்கள் வந்தாலும் அவர்கள் அரசாங்கம்தான். நாங்கள் அரசாங்கத்துக்கு ஆயுத பரிமாற்ற நடவடிக்கை எடுக்கும், செயல்படும் என்ற எந்த விதமான சிந்தனைக்கும் வாய்ப்பில்லை, வசதி இல்லை, எதிர்பார்க்கவும் முடியாது. சில பேர் உள்கட்சி விமர்சனங்கள், குறைபாடுகள் பற்றி பேசுகிறார்கள். என்ன பிரச்சனை வந்தாலும், உட்கட்சி பிரச்சனை வந்தாலும் நாங்கள் அவற்றை சமாளித்து சீராக்கி முன்னேறி இருக்கிறோம் என்பதை கடந்த காலத்திலேயே மக்கள் பார்த்திருப்பார்கள். அந்த வகையில் நாங்கள் எதிர்ப்புகள் அல்லது முள் முரண்பாடுகளை சுமூகமாக தீர்த்து கொண்டு முன்னேறி கட்சி ஒரு கட்சியாக கட்டுப்பாடோடு செயல்படும் எளிமையான ஒரு ஜனாதிபதியாக நாங்கள் பார்க்கக்கூடிய அனுரகுமார திசாநாயக்க இதை கருத்தில் எடுத்து ஒரு இடதுசாரித்துவ சிந்தனை கொண்டவர். ஆகவே எங்களுடைய உறுத்துகளையும் வழங்க வேண்டும் என்ற கருத்து அவர்கள் மனதில் இருக்கும் என்று நான் நம்புகிறேன். அந்த வகையில் இதற்கான தீர்வை முன்கொண்டு ஒரு ஐக்கியத்தை ஏற்படுத்திய, இன ஐக்கியத்தை இந்த நாட்டிலே ஏற்படுத்தியவராக அவர் மிளிர வேண்டும் என்றும் இந்த புத்தாண்டிலே நான் அவருக்கு வாழ்த்து தெரிவிக்க விரும்புகின்றேன்.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் கடந்த காலத்தில் அபிவிருத்தி பணிகளின் போது நடைபெற்ற ஊழல்கள் தொடர்பில் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவரும் வெளிநாட்டு விவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு மாவட்டத்தில் வீதி அபிவிருத்தி அதிகார சபையினால் முன்னெடுக்கப்பட்ட 725 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீட்டில் முன்னெடுக்கப்பட்ட வேலை திட்டங்கள் 25 மில்லியன் ரூபாய்களாக பிரிக்கப்பட்டு எந்தவித ஒப்பந்த விண்ணப்பங்கள் கோரல்களும் இல்லாமல் வேலை திட்டங்கள் முறைகேடாக முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் மட்டக்களப்பு மாவட்டத்தில் அனுரா ஆட்சியில் எந்தவொரு அரசியல் தலையீடும் இருக்காது. அதனையும் மீறி அரசியல் ரீதியாக எமது பெயரை கூறிக்கொண்டு யாரும் வந்தால் உடனே எமக்கு அறிய தாருங்கள் என மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவரும் வெளிநாட்டு விவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா அரசு அதிகாரிகளிடம் கோரிக்கை முன்வைத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
760 மில்லியன் ரூபாய்கள் பெறுமதியான வேலை திட்டம் ஒன்று 25 மில்லியன் ரூபாய்களாக உடைக்கப்பட்டு, குறிப்பாக 31 வேலை திட்டங்களாக அறிவிக்கப்பட்டு கேள்வி மனு கோராமல் வேலை திட்டம் மேற்கொள்ளப்பட்டு தற்பொழுது நிறைவும் அடைந்திருக்கிறது. ஆகவே இது உண்மைக்கும் வந்து நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இது அமைச்சரது வேண்டுகோளுக்கு இணங்க வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் தவிசாளரின் கட்டளைக்கு அமைவாகத்தான் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதாக இங்கே சொல்லப்பட்டது. ஆனால் இது ஒரு வகையில நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் 25 மில்லியனாக இதை உடைச்சி செஞ்சால் எந்த விதமான டெண்டரும் இல்லாமல் போக முடியும் என்கின்ற விடயம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விடயம். ஆனால் 25 மில்லியன் ரூபாய் பெறுமதியான 31 வேலை திட்டங்களை அடிப்படையாக கொண்டு இதனை ஒரு 760 மில்லியன் ரூபாய் பெறுமதியான ஒட்டுமொத்த வேலை திட்டத்தை எந்த விதமான கேள்வி மனுவும் இல்லாமல் செய்து முடித்திருப்பது தொடர்பாக இன்றைக்கும் ஒரு பாரிய சந்தேகம், பாரிய கேள்வி எழுகின்றது. ஆகவே இந்த விடயம் தொடர்பாக நிச்சயமாக நாங்கள் விசாரணைகளை மேற்கொள்வோம். இது மக்களோட பணம். கடந்த கால பகுதியில் மக்கள் பாரிய பொருளாதார நெருக்கடிக்கு மக்கள் முகம் கொடுத்தார்கள். இந்த நாடு வங்குரோத்து நிலையை அடைந்தது. மேலும் நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் நாங்கள் பல நாட்கள் கால் கடுக்க நாங்கள் எரிபொருள் வரிசைகளில் நின்றோம். இவை அனைத்துக்கும் அடிப்படை காரணமாக நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் இவ்வாறான ஊழல், மோசடி, வீண்விரயம், புலியான அரசியல் கலாச்சாரம், புலியான பொருளாதார கொள்கை உள்ளிட்ட இந்த விடயங்கள்லாம் காணப்படுகின்றது. ஆகவே நாங்கள் இதனை மாற்றுவதற்கு நாங்கள் எத்தனிக்கின்றோம். நாங்கள் ஒரு புதிய அரசியல் கலாச்சாரத்தை நாங்கள் ஆரம்பிப்போம். என்னை பொறுத்தவரையிலே நான் 3 இன மக்களினதும் வாக்குகளினால் நான் பாராளுமன்றம் சென்றோம். ஆகவே இன்றைக்கு நான் அதை எந்த இனம்னு சொல்லி நான் சரியான வகையில் நான் தேடி பிடிக்கவும் இல்லை என்றால் நான் 3 இன மக்களும் எங்களை ஒன்றாகத்தான் சேர்ந்து பாராளுமன்றத்துக்கு அனுப்பியிருக்காங்க. இனவாத ரீதியில வந்து அபிவிருத்திகள் தட்டி பறிக்கப்படும் என்ற எந்த விதமான சந்தேகங்களும் யாருக்கும் தேவையில்லை.
சிறைச்சாலைகளில் இடம்பெறும் போதைப் பொருள் கடத்தல் மற்றும் பாதாள உலக செயற்பாடுகளை தடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். போதைப் பொருள் மற்றும் பாதாள உலகத்துடன் தொடர்புடைய நபர்களின் வழக்கு நடவடிக்கைகளை துரிதமாக நிறைவு செய்யுமாறும் சிறைச்சாலைகளில் இடம்பெறும் முறைகேடுகளில் அதிகாரிகளுக்கும் தொடர்பிருப்பதாக எழுந்துள்ள குற்றச்சாட்டுகளுடன் தொடர்புள்ள அதிகாரிகளுக்கு நிறுவன மட்டத்திலான ஒழுக்காற்று நடைமுறைகளுக்கு அப்பால் சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி ஆலோசனை வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ் மாவட்ட உடற்கட்டமைப்பு மற்றும் விருத்தி சங்கம் நடாத்திய 6வது வடக்கு மாகாண உடற்கட்டமைப்பு ஆணழகன் மற்றும் பெண்ணழகி போட்டிகள் யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றது. வடமாகாண உடற்கட்டமைப்பு ஆணழகனுக்காக இடம்பெற்ற போட்டியில் வவுனியா DFC உடற்கட்டமைப்பு நிலையம் சார்பாக போட்டியிட்ட சத்தியசீலன் பிரதீப் முதலாம் இடத்தை பெற்று வடமாகாண உடற்கட்டமைப்பு ஆணழகனாக தெரிவு செய்யப்பட்டார். இதேவேளை பெண்கள் உடலமைப்பு அழகிகளுக்காக நடத்தப்பட்ட போட்டியில் வவுனியா DFC உடற்கட்டமைப்பு நிலையம் சார்பாக போட்டியிட்ட ஜோசப் ஜோன்சன் தவச்செல்வி வடமாகாண பெண் உடலமைப்பு அழகியாக தெரிவு செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வருட இறுதி விடுமுறைகளை முன்னிட்டு நாட்டுக்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ள நிலையில் நாட்டில் பல்வேறு பாகங்களில் இருந்தும் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பிரயாணிகள் நுவரெலியாவிற்கு படையெடுத்த வண்ணம் உள்ளனர். புத்தாண்டு விடுமுறை காரணமாக பெரும் எண்ணிக்கையிலானவர்கள் நுவரெலியாவுக்கு விடுமுறையினை கழிப்பதற்காக வருகை தருவதால் நுவரெலியாவில் உள்ள வாடகை வாகன ஓட்டுநர்கள், சுற்றுலா வழிகாட்டிகள், கோட்டல் உரிமையாளர்கள், வர்த்தகர்கள், வணிகர்கள் தமது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியுள்ளனர். மேலும் மாலை நேரங்களில் பிரதான வீதிகளில் வாகன நெரிசல்களும் ஏற்பட்டுள்ளன. இதற்காக விசேட போக்குவரத்து ஏற்பாடுகள் செய்து அதிக போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தொடர்வது வெளிநாட்டுச் செய்திகள். ஆப்கானிஸ்தானில் பெண்களிற்கு வேலைவாய்ப்பு வழங்கும் அனைத்து உள்நாட்டு வெளிநாட்டு அரசு சார்பற்ற நிறுவனங்களையும் மூடப்போவதாக தலிபான் அமைப்பு அறிவித்துள்ளது. ஆப்கானிஸ்தானில் இயங்கும் அரச சார்பற்ற நிறுவனங்களில் பணிபுரியும் ஆப்கான் பெண்கள் இஸ்லாமிய முறைப்படி ஒழுங்காக முகத்தை மறைக்காததால் அவர்களுக்கு வேலைவாய்ப்பினை வழங்குவதை நிறுத்துமாறு 2 வருடங்களுக்கு முன்னர் உத்தரவிடப்பட்டிருந்த நிலையிலேயே தற்போது தலிபான் அமைப்பு புதிய அறிவிப்பை விடுத்துள்ளது. கடந்த 2 வருடங்களில் ஆப்கானில் பெண்களுக்கான வேலைவாய்ப்புகள் உட்பட மக்களின் உரிமைகள் மறுக்கப்பட்டு வறுமையில் சிக்குண்டு மனிதாபிமான நெருக்கடியை எதிர்கொள்கின்றனர் என ஐக்கிய நாடுகள் அவையின் பேச்சாளர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தொடர்வது விளையாட்டுச் செய்திகள். வெற்றி தோல்வியின்றி முடிவடைந்த சிம்பாப்வே அணிக்கு எதிரான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் 246 ஓட்டங்களை குவித்ததன் மூலம் அணித்தலைவர் ஹஷ்மதுல்லா ஷஹிதி ஆப்கானிஸ்தானுக்கான அதிகூடிய தனிநபர் இன்னிங்ஸ் எண்ணிக்கையை பெற்ற சாதனைக்கு மீண்டும் சொந்தக்காரரானார். ஜிம்பாப்வேக்கு எதிராக அபுதாபியில் 2021 நடைபெற்ற டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் ஆப்கானிஸ்தான் சார்பாக இரட்டை சதம் குவித்த முதல் வீரர் என்ற சாதனையை ஹஷ்மதுல்லா ஷஹிதி ஏற்படுத்தியிருந்தார். ஆனால் அந்த சாதனை நிலைநாட்டப்பட்டு 24 மணித்தியாலங்கள் ஆவதற்கு முன்னர் ஹஷ்மதுல்லா ஷா 246 ஓட்டங்களை குவித்து மீண்டும் ஆப்கானிஸ்தான் சார்பாக அதிகூடிய தனிநபர் எண்ணிக்கையை பெற்றவர் என்ற சாதனைக்கு சொந்தக்காரரானார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். வருட இறுதி விடுமுறைகளை முன்னிட்டு சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரிப்பு. மட்டக்களப்பில் நடைபெற்ற ஊழல்கள் தொடர்பில் விரைவில் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும். அருண் ஹேமச்சந்திரா தெரிவிப்பு. இத்துடன் மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.
வணக்கம். மின்னல் பார்வையாளர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். எமது சேனலை பார்வையிடும் 80 வீதமானவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிடுகிறீர்கள். தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி பார்வையிட்டு எமக்கு ஆதரவு தாருங்கள். எமது இந்த முயற்சிக்கு ஊக்கம் தருமாறு உரிமையோடு வேண்டுகிறோம். நீங்கள் இதை செய்வதன் மூலம் இதில் எந்த பிரதிபலனும் இல்லாமல் ஈடுபாட்டோடு உழைக்கும் இளைஞர்களுக்கு துணை நிற்கிறீர்கள் என்பதை அறியத் தருகின்றோம்.